1997இல் தமிழ் தேசிய மீட்சிப்படை ஒரு முடிவெடுக்கிறது. வீரப்பனாரை சந்திக்க வேண்டும், வீரப்பனாரை பார்க்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறது. உள்ளச்சோர்வு, உடல் சோர்வு இரண்டும் கண்ணை பொத்தினாலும் காட்டிற்குள் செல்லவிருக்கிறோம் என்கிற கனவுகளோடு காத்திருந்த அந்த தருணம். ஒரு பாறை அருகே போய் கால் கடுக்க உட்கார்ந்தோம். அந்த பெரியவர் வந்தவர் என்கிற சத்தத்தை எழுப்பினார். ஏதோ ஒரு திசையிலிருந்து இதே போன்ற சத்தம் ஒன்று வந்தது. சலசலவென ஒரு உருவம் அப்படி எட்டி ஒரு புதருக்குள் இருந்து பார்த்தது. சேத்துக்குழி கோவிந்தன் தன் முகத்தை காட்டினார். கீழே பாட்டம் இருப்பதால், கோடுகள் இருப்பதால் மண்ணில் அது தெரிந்துவிடும் என்பதற்காக பாறையில் போட்டு நன்கு உரசி விட்டுத்தான் அந்த செருப்பை அவர்கள் காலில் மாட்டுகிறார்கள். தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கன்னட வெறியர்கள் எடுத்ததனுடைய விளைவுதான் வீரப்பனார் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை 1991இலேயே எடுத்து விட்டார்.
Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய போராளி திரு முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முகில் வீரப்பனார், உங்களோட அடைமொழியே ஒரு பயங்கரமாக ஒரு ஆளுமை பேரை பின்னாடி வச்சுருக்கீங்க. ஆளுமைன்றதை விட இரண்டு ஸ்டேட்டும் பார்த்து பயந்த ஒரு வீரரின் பெயர். நீங்கள் எப்படி வீரப்பனா கூட இணைஞ்சிங்க? எப்படி உங்களுக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது?
பள்ளிகளில் தொடங்கிய தமிழ் தேசிய உணர்வு போராட்டங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் நான் படித்து கொண்டிருக்கிறேன். நான் பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் விடுதலை புலிகளை பற்றி கடுமையாக பேசுகிறேன். அதை கேட்ட புதுக்கோட்டை பாவாணன் என்பவர் தமிழ் தேசிய தளத்திற்கு என்னை அழைத்து வந்தார். மறைந்த மரியாதைக்குரிய மாபெரும் தலைவர் சுபா முத்துக்குமார் மீட்சிப்படையினுடைய தலைவராக இருந்தவர். விடுதலை புலிகள் இயக்கத்தில் பிரிகேடியராக இருந்து பெரிய பொறுப்புகளில் வகித்தவர். தேசிய தலைவருக்கு நம்பிக்கைக்குரியவர். 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி அதிகாலை பொழுதுகளில் 48 விடுதலை புலிகள் வேலூர் சிறையிலிருந்து தகர்த்தெறிந்துவிட்டு தப்பித்துச் சென்ற அனுபவம் எனக்கு முதல் அனுபவம். அவர்கள் நம்மளது இல்லத்திலே தான் தங்கியிருந்தார்கள். எங்கள் ஊர் கடற்கரை அருகிலே இருப்பதால் அங்கிருந்து கடல் மார்க்கமாக அவர்களை அனுப்பி வைத்த பெருமை எமக்கும் உண்டு. அதுதான் என்னுடைய முதல் படியும். அதற்கு பிறகு தொடர்ந்து புலிகளுக்காக இரவெல்லாம் பணி செய்துவிட்டு பகலெல்லாம் கல்லூரி சென்ற காலம் 1996களில். நான் கல்லூரி படிப்பை படித்து கொண்டிருக்கிற போதே ஈழத்திற்கு சுமார் ஒரு 20 முறைக்கு மேல் சென்றிருப்பேன். ஈழத்திற்கு போகாத பயணங்கள் நிறைய, கடற்கரையோடு நின்றுவிட்ட பயணங்கள் 100க்கும் மேற்பட்ட தடவை.
பகலில் கல்லூரி போய் தூங்குவதே வழக்கமாக வைத்திருந்தேன். ஆனால் படிப்பேன். 1997இல் தமிழ் தேசிய மீட்சிப்படை ஒரு முடிவெடுக்கிறது. வீரப்பனாரை சந்திக்க வேண்டும், வீரப்பனாரை பார்க்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறது. அப்பொழுதுதான் நான் முத்துக்குமார் அவர்கள் ரகசியமாக வீரப்பனாரை சந்திக்கிறார். அவருடைய சந்திப்பு பங்களாபுதூர் காவல் நிலைய சரக எல்லைக்குள் குண்டரிப்பள்ளம் அணையின் ஓரமாக கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு அருகிலே முதல் சந்திப்பு நடக்கிறது. அந்த சந்திப்பு மிக நீண்ட நெடிய சந்திப்பாக அமைந்து இருவருக்குமான ஒரு பரஸ்பரம் ஏற்படுகிறது. வீரப்பனாருக்கும் முத்துக்குமாருக்கும் ஏற்பட்ட பரஸ்பரம் நாளடைவில் தமிழ் தேசிய மீட்சிப்படையை சார்ந்தவர்கள், மீட்சிப்படையை சேர்ந்தவர்கள் அனைவரும் தமிழீழ தாயகத்தில் தன்னையே அர்ப்பணிக்கச் சென்றவர்கள், களப்போராளிகள், ஆயுதம் தரித்த போரை நடத்தியவர்கள் தான் வீரப்பனாரிடத்திலே வந்தோம். தமிழ்நாடு விடுதலை படை தமிழரசன் அவர்கள் தலைமையிலே இயங்கக்கூடிய மாபெரும் மக்கள் இயக்கமாக தென்னார்காடு, வடார்காடு என்று சொல்லப்படுகிற இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் தன் அரசியலை நிலைபிடித்து கொண்ட மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் தமிழரசன். இந்த இரண்டு படையும் சேர்ந்து வீரப்பனாரை சந்தித்து அவரிடமே ஐக்கியமாகி ஒரு புதிய யுத்த களத்தை தொடங்க வேண்டும், தொடர்ந்து இந்தியா நம்மை வஞ்சித்து கொண்டிருக்கிறது என்று கருதியதால் வீரப்பனாரிடத்திலே சேருவதற்கு முயற்சி எடுத்து சில கட்ட பேச்சுவார்த்தைகள் முடிந்ததற்கு பிறகு நான் கல்லூரி படிப்பை முடிக்கிற நேரம் வீரப்பனாரை சந்திக்கிறேன் முதன் முதலாக. ஆசை அதனை ஒருவன் அடக்கி அயரா போராட்டம் நடத்தி மீசை அதனை நீ முறுக்கி மிச்சமயிர் கோவி விட்டாய், சிரித்த முகத்தோடு என்னை விரித்த கோணியதில் விரைவாய் அமரச் சொன்னாய், எந்தமிழர் கூட்டம் காக்க என்றைக்கும் வீடு அறியா செந்தமிழ் வளர்க்கும் உன்னை செந்தனலா சுட்டுவிடும் என்று இந்த அதிகாலை பொழுதுகளில் அடர்ந்த புதருக்குள் மூங்கில் மரங்கள் தன் ஓசையை எழுப்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் உள்ளத்தில் எழுந்த வரிகள் இவை. அற்புதமான தருணம். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி சென்னையிலிருந்து பயணத்தை தொடங்கிய நாங்கள் பெங்களூர் போகிறோம். பெங்களூரிலிருந்து குண்டலுப்பேட்டை சுமார் 2 நாள் பயணமாக ஒரு இரவு ஒரு பகல் என்று பயணம் நீள்கிறது. குண்டலிப்பேட்டையில் மாலை 6 மணி இருக்கும். ஒரு பள்ளிக்கூடம் அருகில் ஒரு ஆலமரம். ஆங்காங்கே சில காட்டு மனிதர்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் நடமாடிக்கொண்டிருந்த சூழல். இறங்கி அந்த பள்ளியின் வளாகத்தின் அருகே அமர்ந்து கொண்டோம். ஒருவர் 60 வயதை தொடக்கூடிய முதியவர், ஒரு காட்டுவாசியாக இருக்கக்கூடியவர் போகலாமா என்று எங்களிடத்திலே வந்து கேட்டார். போகலாம் என்றதும் குண்டலுப்பேட்டையிலிருந்து தாளவாடி வழியாக சத்தியமங்கலம் வருகிற பேருந்தில் பயணமானோம். எப்பொழுதுமே போராளிகள் முன்பக்கம் பயணம் செய்வது இல்லை, பின்வாசற்படியாகத்தான் பயணத்தை மேற்கொள்வது வழக்கம். சுமார் 9 மணி வரை அந்த பேருந்து குண்டலுப்பேட்டையிலிருந்து தாளவாடியை நோக்கி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கல்மண்டிபுரம் என்கிற காட்டுக்கு அருகில் நாங்கள் இறக்கி விடப்படுகிறோம். அங்கிருந்து சிறிது தொலைவு நடந்தால் சின்னஞ்சிறிய குடிசைகள், மின்மினி பூச்சிகளாய் மின்னக்கூடிய லாந்தர் லைட்டுக்கள், ஆங்காங்கே மக்கள் எழுப்புகிற ஓசை குரல்கள் இதயத்தை வருடிச் செல்லும். அவர் அழகான ஒரு குடிசை பகுதி குருதாணி போன்ற தோற்றத்தில் இருந்தது. அந்த இடத்திலே ஒரு கட்டில் எங்களுக்காக பரிமாறப்படுகிறது. உட்கார்ந்தோம், அமைதியானோம். சிறிது நேரத்தில் கேழ்வரகு களியும் கொள்ளு குளமும் வந்து கொடுத்தார்கள். சாப்பிட்டு கொண்டோம். தொட்டக்காசனூருக்கு அருகில் இருக்கிற கல்மண்டிபுரம் காட்டிலிருந்து கால்நடையாக அந்த குருதாணி வீட்டிலிருந்து பயணத்தை தொடங்குகிறோம். சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவு நடந்ததற்கு பிறகு காடு தொடங்குகிறது. சமதளப்பரப்பில் வயற்காடுகள், ஆங்காங்கே பறந்து விரிந்த பலாமரங்கள். கொடுமையான பனி பெய்து கொண்டிருந்த நேரத்திலும் கூட பலாமரத்தின் நிழல் எங்களை பக்குவப்படுத்தியது. படுத்தோம், உறக்க மரமில்லை. உள்ளச்சோர்வு, உடல் சோர்வு இரண்டும் கண்ணை பொத்தினாலும் காட்டிற்குள் செல்லவிருக்கிறோம் என்கிற கனவுகளோடு காத்திருந்த அந்த தருணம். படுப்பது போல படுத்தோம், உறங்கியதைப் போல நடித்தோம். உறக்கம் வரவில்லை. சுமார் 3 மணி இருக்கும். அந்த பெரியவர் எம்மை எழுப்பினார்கள். போலாமா என்றார். தூக்க களைப்பில் நடைபயணத்தை தொடங்கினோம். காடு திறந்தது. செடிகள் சினுங்க ஆரம்பித்தது. பனிகள் பொலிவன பொழிந்து கொண்டிருந்தது. குளிர் நடுங்கிலும் கால்நடை பயணம் விரைவாய் அமைந்தது. அந்தி சாமத்து பொழுதுகள். ஆங்காங்கே கரிச்சான்குருவிகள் காலை 3:30 மணிக்கு எழுப்புகிற ஓசை. 4 மணிக்கு குயில்கள் பாடும், மயில்கள் அகவும். 5 மணிக்கு காட்டு பறவைகள் கண்விழித்து கதறும். காட்டு விலங்குகள் எங்காவது ஓரிரு முறை தன் சத்தத்தை எழுப்பி அணைந்துவிடும். நடந்தோம், நடந்தோம், நடந்து கொண்டே இருந்தோம்.
இந்த பயணம் பகல் நடக்குதா?
அதிகாலை 3 மணி நடந்தால் 5:30 மணி இருக்கும். இருட்டு மறைகிற நேரம், விடியல் தொடங்குகிற நேரம். ஒரு பாறை அருகே போய் கால் கடுக்க உட்கார்ந்தோம். அந்த பெரியவர் வந்தவர் என்கிற சத்தத்தை எழுப்பினார். ஏதோ ஒரு திசையிலிருந்து இதே போன்ற சத்தம் ஒன்று வந்தது. எதற்கென்று புரியாமல் உட்கார்ந்து கொண்டோம். ஒரு கல்லை எடுத்து ஒரு பாறை மீது ஓங்கி அடித்தார். டப்பென சத்தம் கேட்டது. இன்னொரு பக்கம் அதே போன்ற சத்தம் எழுப்பியது. சலசலவென ஒரு உருவம் அப்படி எட்டி ஒரு புதருக்குள் இருந்து பார்த்தது. நாங்கள் திகைத்தோம். எட்டி பார்த்தோம். சேருகிற இடம் சேர்ந்து விட்டதாகவே அறிந்தோம். சேத்துக்குழி கோவிந்தன் தன் முகத்தை காட்டினார். நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டார். அனைவரும் நல்லா இருக்கிறோம்னு சொன்னோம். போகலாமான்னு கேட்டார். போவோம்னு. அவர் முன்னால் ஆயுதத்தோடு நடக்க, பின்னால் நாங்கள். என் கையிலே ஒரு பிஸ்டல் இருந்தது. MM 9 என்கிற ரக துமுக்கி. நடந்தோம், நடந்தோம், நடந்து கொண்டே இருந்தோம். மணி 7. ஒரு பாறையிலே போய் அமர்ந்தோம்.
அங்கேயும் மான் கத்துவதைப் போல என்கிற சத்தம் கேட்டது. எதிர் திசையிலிருந்து அதே போன்ற சத்தம். சிறிது நேரத்தில் பார்த்தால் சந்திரன் எங்களோடு பயணித்தான். மீண்டும் நடக்கத் தொடங்கினோம். 9 மணி காலை. 6 மணி நேரம் நடைபயணம் அசதியாக இருந்தாலும் கூட ஒரு அற்புத மாமனிதரை சந்திப்பதற்கு ஆவலாய் செல்லுகிறோம் என்கிற ஒரு பேர் மகிழ்ச்சி. நடந்தோம் நடந்தோம். ஒரு அடர்ந்த புதருக்குள் தாளவாடி காடு என்று சொன்னார்கள். மூங்கில் தொப்பைகள் ஓங்கி உயர்ந்து வானம் தொட்டு முத்தமிட்டு கொண்டிருந்த அந்த வனாந்தர காடுகளுக்குள் எங்களது நடைபயணத்தை முடக்கினோம். ஏதோ ஒரு உருவம் படுத்து கிடந்தது. இன்னொரு கருத்த உருவம் பாத்திரங்களை விலக்கி கொண்டிருந்தது. 2-3 பேர் எங்கு சென்றார்கள் என்று தெரியாது. ஆனால் உடைமைகள் இருக்கிறது உயிர்ப்போடு. டப்பன போர்த்தியிருந்த கோணியை விலக்கிவிட்டு பார்த்தார். மகத்தான மாபெரும் மக்கள் உரிமை தலைவர் பெருமகனார் வீரப்பனார் தூங்கி எழுகிறார். அந்த மீசை கம்பீரமாக இருந்தது கூட இரவு அதுவும் தூங்கி போனதோ என்கிற எண்ணம். மீசை வாடி கிடந்தது. முகம் பளபளவென இருந்தது. முழித்து பார்த்தார். எழுந்தார். அனைவரையும் கையெடுத்து கும்பிட்டு விட்டு அவர் போத்தியிருந்த கோணியை எடுத்து விரித்து அமரச் சொன்னார். நலம் விசாரித்தார். எல்லாம் கேட்டுவிட்டு சொன்னார், காடு நம்மை ஏமாற்றிக் கொண்டே இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும். எதிராளிகளுக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் எதுவும் தெரிந்துவிடக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் பாடத்தை 5 நிமிடம் எடுத்தார். கொண்டு வந்த எந்த தின்பண்டமும் மண்ணுக்கு மேலே தெரிந்துவிடக்கூடாது. காலை கடன்களை மேலே நீங்கள் இட்டுவிடக்கூடாது. பூனையைப் போலவே கழிவறை இருந்துவிட்டு காலை கழுவிவிட்டு வர வேண்டும். சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. கட்டுப்பட்டோம். இரவெல்லாம் களைத்த பயணம், நேற்று இரவு பேருந்தில் வந்த பயணம் என மாறி மாறி உடல் சோர்வு இருந்தாலும் காலையில் பல்லை துலக்கிவிட்டு குச்சி தேடுகிற நேரத்தில் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். பல்குச்சி தேடுகிறோம் என்றேன். இங்கே எது நல்ல குச்சி எது நஞ்சு குச்சி என்பதை அறிய முடியாது. உங்களுக்கு பற்பசை இருக்கிறது, பல்துளைக்கு இருக்கிறது, பேஸ்ட்டும் இருக்கிறது, ப்ரஷும் இருக்கிறது, நான் தருகிறேன் என்று கொடுத்து எங்களை பல்துலக்கச் சொன்னார். ஒரு சொம்பு தண்ணீரில் வாய் கொப்பளித்து முகம் கழுவி விட்டு சோறு இருக்கிறது சாப்பிடுங்கள் என்றார். நேற்று இரவு அவர்கள் ஆக்கி வைத்த சோறு 100 டிகிரி செல்சியஸ் குளிரில் இருந்தது. சாம்பாரும் அதுதான். சாம்பாரில் தக்காளி இல்லை, காய்கறிகள் இல்லை, வெங்காயம் இருக்கிறது, தாளித்திருக்கிறது, கடுகு கிடக்கிறது, பூண்டு உரித்து போட்டிருக்கிறார்கள்.
ஆனால் சக்தி மசாலா பொடியில் சமைத்த பொருள் என்பதைப் போல எங்களுக்கு ருசி தட்டியது. ஊற்றி பெரட்டி ஒரு உருட்டு உருட்டி குடலை நிரப்பினோம். மீண்டும் சற்று நேரத்தில் அந்த அயர்ந்த உறக்கம் தொடங்கியது. படுத்து விட்டோம். எல்லை காவலுக்காக மேய்க்கும் ரங்கசாமியும் பேபி வீரப்பனும் ஆங்காங்கே முகாமிட்டிருந்தார்கள். அது நாங்கள் சட்டென அறியாத ஒரு விடயமாக இருந்தாலும் சென்றி என்று சொல்லக்கூடியது மிக சிறப்பான ஒரு பணி என்பதை பிறகு உணர்ந்து கொண்டோம். களைப்புக்கு இளைப்பாறு தருகிற வகையில் காடுகளில் படுத்துறங்கிய அந்த காட்சி. தலைக்கு தலையிணை இல்லாமல் ஒரு நாளும் நான் உறங்கியதே கிடையாது. ஆனால் காடுகளில் தலையிணை கிடைக்கவில்லை. இதே ஒன்றை தேடினேன். தலைக்கு ஏதாவது ஒரு கட்டை வைத்து கொண்டு கண்ணுறங்கி விடலாமா என்று தேடினேன். எதுவும் கிடைக்கவில்லை. மூங்கில் தொப்பை காடுகளுக்குள் வந்த யானை மூங்கிலை மேய்துவிட்டு அது இடுகிற எச்சங்கள் மிகப்பெரிய லத்தி என்று சொல்வார்கள். அது 2 மாதங்களுக்கு முன்பு இட்ட லத்தி காய்ந்து அழகாக கிடந்தது. தூக்கி வந்து பொசுக்கென கொண்டு வந்து தலைக்கு வைத்து அது மேலே ஒரு துண்டை விரித்து தூங்கிவிட்டேன். இதுதான் முதல் அனுபவமாக வீரப்பனாரிடத்திலே நான் இருந்த உண்மை.
இது முதல் பயணம், முதல் நாள்.
முதல் பயணம், நான் உள்ளே சென்றதற்கு பிறகு மீண்டும் காட்டை விட்டு வெளியே வந்ததே கிடையாது. உள்ளே தான் இருந்தேன். அன்று இரவு வெரிதாசு வானொலி நிலையம், புலிகளின் குரல், லண்டன் BBC போன்ற செய்தி ஊடகத்தினுடைய வானொலி செய்திகளை கேட்டுக்கொண்டே காடுகளில் கிடந்தோம். அவரவர் அவர் நிலைப்பாட்டிற்கு ஒவ்வொரு வானொலி பெட்டிகளை கையிலே வைத்துக்கொண்டு செய்திகளை கேட்ட வண்ணம் அப்படி தொடங்கியது. இரவு முழுவதும் வீரப்பனார் அவர்கள் சுமார் 12 மணி வரை சில கதைகளையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் பேசுகிறார். வானொலி சத்தத்திற்கு இடையில் அவர் வாயிலே வருகிற வார்த்தையையும் காது கேட்டுக்கொண்டுதான் கிடந்தது. உறங்கினோம். மறுநாள் காலையில் எழுந்து சொன்னார், இந்த இடத்தில் தங்கி 4 நாட்கள் ஆகிவிட்டது, அதற்கு மேல் இந்த இடத்துல இருக்க முடியாது, வேறு இடத்திற்கு மாறலாம் என்று சொன்னார். வேறு இடத்திற்கு நடந்து போகிறோம். புது அனுபவம். தோளிலே 14 கிலோ எடையுள்ள பொருட்களை சுமக்க வேண்டும் கட்டாயம். தன்னுடைமைகள் 2-3 கிலோ, துப்பாக்கி ஒரு 4.5 கிலோ என்று ஒவ்வொருத்தருக்கும் எடை போட்டு பிரித்து கொடுக்கப்படுகிறது. மாடல் செருப்பாக வெளியிலிருந்து போட்டு கொண்டு வந்தாலும் மண்ணை மூடி புதைத்து விட்டு புதிய செருப்பை அணிந்து கொள்ள வேண்டும். ஏன்? மாடலிங் செருப்பில் கீழே பாட்டத்தில் ஏதாவது டிசைன் இருக்கும், அது மண்ணிலே நடக்கும்போது காட்டி கொடுத்து விடும் என்பதற்காக கலட்டி மண்ணுக்குள் புதைத்து விட்டு அவர்கள் கொடுத்த ஒரு தேஞ்ச செருப்பை போட்டேன். இல்லை இல்லை, தேயாத செருப்பை தேய்த்து கொடுத்தார்கள். கீழே பாட்டம் இருப்பதால், கோடுகள் இருப்பதால் மண்ணில் அது தெரிந்துவிடும் என்பதற்காக பாறையில் போட்டு நன்கு உரசி விட்டுத்தான் அந்த செருப்பை அவர்கள் காலில் மாட்டுகிறார்கள் என்பதை பிறகு உணர்ந்தோம்.
இப்போது ஈழத்துக்கும் வீரப்பனுக்கும் உள்ள இந்த பந்தம் உங்களுக்கு எப்படி வந்தது?
முத்துக்குமார் அவர்கள் தமிழ் தேசிய மீட்சி படை ஈழமண்ணில் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டில் திண்ணியம் என்கிற ஊரிலே மனிதனுக்கு மனித மலத்தை கொடுத்து திணித்த சாதிய வன்கொடுமையும், 96களில் மேலவளவு படுகொலைகள் சாதியத்தால் வீழ்த்தப்பட்ட நிகழ்வும் மிகப்பெரிய தாக்கத்தை ஈழ மண்ணில் உருவாக்கியது. குறிப்பாக தேசிய தலைவருடைய இதயம் சுக்குநூறாக உடைந்து போனதாக சில பதிவுகள் அவர் வெளியிட்டிருக்கிறார். இதையெல்லாம் களையப்பட வேண்டுமானால் அங்கே இருக்கிற அதிகார வர்க்கமும் அரசாங்கமும் அந்த மக்களுக்கு ஒரு தீர்வை தராது. ஆயுத புரட்சியால் மட்டுமே இதுபோன்ற தீர்வுகளை வெற்றி காண முடியும் என்று அறைகூவல் விடுத்தவர் தேசிய தலைவர். அந்த அறைகூவலுக்கு கட்டுப்பட்டவர் தான் அண்ணன் முத்துக்குமார் என் போன்றவர்களெல்லாம். ஆகையால் தான் 1983களிலிருந்து 87 வரை முந்திரிக்காடுகளில் வலம் வந்த தமிழ்நாடு விடுதலைப்படை ஏன் தோல்வியை தழுவியது என்றால், ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு வரையறுக்கப்பட்ட முந்திரிக்காடுகளில் பயணித்து ஒரு ஆயுத யுத்த களத்தை வெற்றி பெற முடியாது என்று கருதியதால் தான் அந்த மாபெரும் வெற்றி போராட்டம் தோல்வியில் முடிந்தது. அதுபோன்ற தோல்வியை நாம் நிச்சயமாக உருவாக்கிவிடக்கூடாது. மிக அடர்ந்த காடுகளுக்குள் நாம் செல்ல வேண்டுமானால் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தான் நமக்கு சரியானதாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் தடங்கள் தெரிய வேண்டும், பாதைகள் புரிய வேண்டும் என்பதற்காக யாரை அணுகலாம் என்று காடும் காடு சார்ந்த இடத்தோடு வாழுகிற ஒரு மனிதர் நமக்கு தேவை, அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை என்று இயக்கம் முடிவெடுத்த போதுதான் வீரப்பனார் அவர்களை நாம் போய் கரம் பற்றி கொண்டோம். அவர் அதற்கு முன்னால் தமிழ் தேசிய சிந்தனைவாதியாகவே இருந்தார் என்பது 100% உண்மை. 1991 காவிரி நதிநீர் கலவரத்தில் ராமபுரா காவல் நிலையம் எதனால் தாக்கப்பட்டது? நல்லூர் கலவரத்தில் நீதி வேண்டு நல்லூருக்குள் புகுந்து அதிரடிப்படை என்கிற அட்டூழியப்படையை துவம்சம் செய்த வரலாறு எதனால் நடந்தது? மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ், சகில் அகமது போன்றவர்கள் வதம் செய்யப்பட்டது எதனால்? கர்நாடக வனத்துறை அதிகாரியாக வாட்சராக வேலை செய்த மோகனையா வதம் செய்த நிகழ்ச்சி எதனால் நடந்தது? இது எல்லாம் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கன்னட வெறியர்கள் எடுத்ததனுடைய விளைவுதான் வீரப்பனார் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை 1991லேயே எடுத்துவிட்டார் என்று இயக்கம் கருதிய போதுதான் வீரப்பனாரையே கரம் பிடித்து நாம் நடக்க வேண்டும் என்று உறுதி ஏற்படுத்தி கொண்டு சந்தன காடுகளில் நாங்கள் தவள ஆரம்பித்தோம். கடுமையான பயணங்கள், கொடுமையான பள்ளத்தாக்குகளும் மலைமுகடுகளும் இருக்கிற அந்த தேசத்தில் இடத்திற்கு தகுந்தாற்போல் 5 கல் தொலைவும் நடப்பது வழக்கம். இப்படித்தான் அந்த வானாந்தர காடான சந்தன காடுகளில் தமிழ் தேசிய மீட்சிப்படை முதன் முதலாக சங்கமித்து தனது அரசியல் நிலைப்பாட்டை அகிலத்திற்கு உரைத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் 91 கலவரத்தில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டதற்கு காரணமான நடிகர் ராஜ்குமார் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை நாம் எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நடிகர் ராஜகுமாரை வனத்திற்குள் அழைத்து செல்ல வேண்டிய ஒரு துர்வாக்கிய நிலை ஏற்பட்டது.
பல செய்திகளை மக்கள் முன் வச்சிங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி. வீரப்பனாருடைய முழுமையான வரலாறை எவராலும் எடுக்க முடியாது.
தொடக்க காலத்திலிருந்து இறுதி வரை என்ன நடந்தது என்பதை ஒரு பெரிய ஆய்வாக நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அதில் பாகம் 4 வரை படம் எடுக்கலாம், வேறு யாரிடமும் அது இல்லை. சில அதிமேதாவிகள்லாம் கேட்பார்கள், வீரப்பனார் இடத்திலே நீங்கள் எடுத்த புகைப்படத்தை வெளியிடுங்கள் பார்க்கலாம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதை என்னை வம்பில் இழுத்து விடுகிற நிகழ்வு. அவர் தமிழ் தேசிய தளத்திற்காகத்தான் நின்றார். அவர் என்ன கோடி கோடியாக சம்பாரித்து அலங்காட்டுக்குள்ளே ஆடம்பர மாளிகை கட்டி வசதியாக வாழ்ந்த பெருமகனாரா?
வழக்குகள் அப்படி தானே இருக்குது.
என்ன இருக்குது?
யானை தந்தம் திருடினார்,
போலிகள் சொல்லுகிற பொய்கள் எல்லாம் இவர்கள் போய் பார்த்தார்களா?
சந்தனக்கட்டையை வேட்டையாடினார்.
மைசூர் ராஜா அரண்மனையில் தந்தத்தால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எப்படி வந்தது? காரைக்குடி கானாடு காத்தான் செட்டிநாட்டு அரசர் அரண்மனையில் பார்வைக்காக 100க்கும் மேற்பட்ட தந்தங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி வந்தது? வனச்சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் யானை வேட்டையாடப்பட்டது உண்மைதான். அவருடைய குருநாதர் சேவி மூலமாக வனத்திற்குள் வேட்டையாடியது உண்மை. வனப்பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் வேட்டையாடியதாக யார் சொன்னது, யார் பார்த்தது?